இது வெளியில் இருக்கிற கேட்டு. கேட்லேருந்து இப்போ நம்ம வந்து வீட்டை காமிக்கிறோம். மெத்தப்படிக்கு கீழே இருக்கிற பாத்ரூம், ஸ்டெப்ஸுக்கு கீழே இருக்க பாத்ரூம். அடுத்தது மெயின் டோர் ஓப்பன் பண்ணி போகிறோம். இது மெயின் ஹாலு. ஃபால் சீலிங்லாம் பாருங்கள், நல்லா சூப்பராக பண்ணியிருக்கோம். அடுத்து ஷோகேஸு, கப்போர்டு ஒர்க்கும் பண்ணியிருக்கு. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா இங்கேருந்து வெளியில் பார்க்குற மாதிரி வெளி டோர் காமிக்கிறோம். நெக்ஸ்ட்டு கிச்சனுக்குள்ளார போக போகிறோம். கிச்சனில் பாருங்கள், வுட் ஒர்க்கிங்லாம் பண்ணியிருக்கு. கப்போர்டு ஒர்க்கு, வுட் ஒர்க் பண்ணியிருக்கு. நெக்ஸ்ட்டு இது வந்து ஒரு ரூம் ஒன்று, அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்க ரூம் ஒன்று. இது வந்து அட்டாச்சு பாத்ரூம். நெக்ஸ்ட்டு ரூம் 2க்கு போக போகிறோம். இது வந்து செகண்ட் ரூமு. ரூமில் இருக்கிற அட்டாச்சு பாத்ரூம்.